ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது சிற்றின்பம் பேரின்பம். அதே மாதிரி மருத்துவ ரீதியில் பார்த்தால் சோரா சிபிலிஸ். அப்போ இந்த ரெண்டு பாய்சனும் உடலில் இருந்தால் தான் மற்ற நோய்கள் அண்டி வர முடியும். இப்பொழுது நிறைய நோய் இருக்கிறது என்றால் சிற்றின்பத்தவர்கள், பேரின்பத்தவர்கள், இதையெல்லாம் அகற்றி விட்டோமேயானால் நோயில்லாத வாழ்க்கை வாழலாம். சிற்றின்பத்தவர்கள் எப்படி? சிற்றின்பம் என்பது என்ன? ஆண் பெண் உறவு, இதுகளில் இருக்கக்கூடிய அன்பு, இதில் ஏற்படக்கூடிய ஒரு சிறிது நேர ஒரு தன்னை மறந்த ஒரு நிகழ்வு, இதை சரியாக பயன்படுத்தினால் நம் நிம்மதியாக இருக்கலாம். இதிலே தவறுகள் நேரும் பொழுது அது நம் உடம்பில் பாய்சனாக உள்ளே இருந்து மற்ற நோய்க்கு வழிவகுக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிற்றின்பம் அருமையானது, நல்லது. அதை சரியாக பயன்படுத்த தவறி இருக்கிறோம். அடுத்தது பேரின்பம். பேரின்பம் என்பது கடவுளுடைய வழிபாடு. இந்த கடவுளுடைய வழிபாட்டில் அந்த முறைப்படி இருந்தோமானால் நாம் இன்பத்திலேயே லயித்து நிற்கலாம். அது பேரின்பம். அந்த பேரின்பம் நன்றாக இருந்தால் சோரா என்கிற பாய்சன் உள்ளே நுழையாது. இந்த இரண்டிலும் தவறுகள் நடப்பதால் நாம் இந்த நோய்க்கு ஆளாகிறோம். நாம் இந்த சோரா விஷத்திலிருந்து விடுபடும் பொழுது, அந்த பேரின்பத்தை நிறைய அனுபவிக்கும் பொழுது அந்த சோரா விஷம் இருக்காது. மனது சம்பந்தப்பட்டது, கடவுள் சம்பந்தப்பட்டது. இதிலே நாம் தவறு இழைக்கும் பொழுது அந்த சோரா பாய்சன் நமக்கு சேர்கிறது. அது மக்களுக்கு புரிவது இல்லை. சிற்றின்பம் என்பது ஆண் பெண் உறவு சார்ந்தது. அது முறையான உறவாக இல்லாவிட்டால் அதிலே சூது, வஞ்சகம், இந்த மாதிரியான எண்ணங்கள், தீய எண்ணங்கள் என்பது நம் மனதில் புகுந்து விட்டால் சிபிலிஸ் வியாதி வரும். சிபிலிஸ் என்பது ஆண் பெண் உறவுகளில் தவறு. ஆண் பெண் உறவு நல்லது, அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். அதை பற்றி நிறைய தெளிவு நமக்கு இல்லை. கடவுள் பக்தியை பற்றியும் நாம் உண்மையான ஒரு தெளிவை நாம் அடையவில்லை. இப்படி அடைந்து விட்டால் பல வியாதிகளிலிருந்து நாம் விடுபடலாம். இன்று தீராத நோய் என்று சொல்லப்படுகிற புற்றுநோய், மற்றபடி ஆஸ்மா, இந்த மாதிரியான பல வியாதிகளிலிருந்து நாம் விடுபட வேண்டுமானால் கடவுள் பக்தி சரியாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். சும்மா நிறையா போய் காணிக்கை அள்ளி போட்டு அது கடவுள் பக்தி கிடையாது. உண்மையான நம் மனதிலிருந்து, நம் ஆழ்மனதிலிருந்து அந்த கடவுளை சரியாக சிந்திக்க வேண்டும். சரியாக சிந்தித்தால் நாம் சரியான உதவிகளை மக்களுக்கு செய்ய முடியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன். உதவி என்று வரும்பொழுது எப்படிப்பட்டவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று. ஒருவர் நடு காட்டில் தண்ணி தாகத்தோடு நிற்கிறார். அவருக்கு தண்ணி சாப்பிடலைன்னா கரங்கி உளுந்துருவார் போல் தெரிகிறது. அப்போ அவருக்கு கொண்டு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தால் அவர் நம்மளை பெரிதாக நினைப்பார். அதுதான் பெரிய உதவி. தேவையை அறிந்து உதவி செய்ய வேண்டும். சரி, இன்னொருத்தர் அப்போ தான் தண்ணி நிறைய குடிச்சிட்டு வந்திருக்காரு, இந்த ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கலன்னு கொடுத்தோம்னா அவர் வேண்டாம், அது உதவி கிடையாது. ஆகவே உதவி தேவை அறிந்து செய்ய வேண்டும். வாலண்டியராக நாம உதவி செய்வது அது சரியான உதவி அல்ல. அதுபோல்தான் சிற்றின்பத்திலும் தேவையானவர்களை தேவைக்கு தகுந்தபடி இணைத்து நாம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். இந்த தேவையை, தன்னுடைய தேவையை மட்டும் பூர்த்தி செய்வதற்காக அந்த உறவில் ஈடுபடுவதற்கு நாம் செய்கின்ற காரியங்களெல்லாம் அது தவறாக முடியும். அது சிபிலிஸ் வியாதிக்கு வழிவகுக்கும். ஆகவே தேவை அறிந்து உதவி செய்ய வேண்டும். இன்னும் ஒரு சின்ன உதாரணம். நான் இந்த வீடியோவில் 3-4 வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கேன். பல ஒரு செல்போனை பேசிக்கிட்டு இருப்பேன். இதற்கு எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் எனக்கு சரியாக இந்த ஃபோனை வைத்து பேச தெரியாது. இதை அறிந்த என்னுடைய பேத்தி இதற்கு ஒரு ஸ்டாண்டு, இதற்கு மைக்கு, இந்த மைக்கு எல்லாமே அவரே நான் பேசுவதை கண்டு நீங்கள் பேசுவது சரியில்லை, அப்படியே ஆடுகிறது என்றெல்லாம் அறிந்து எனக்கு கிஃப்டாக வாங்கி கொடுத்திருக்கிறார். எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இது எனக்கு தேவை, எனக்கு தெரியாது. தெரியாததை உணர்த்தி செய்யும் பொழுது அது ஒரு உதவியாகும். நாம் மற்றவர்களுக்கு செய்கின்ற உதவி தேவை அறிந்து செய்ய வேண்டும். செய்கின்ற உறவு இருவருடைய மனம் ஒத்துழைப்போடு செய்ய வேண்டும். இதை நாம் கடைப்பிடித்து விட்டோமே ஆனால் இந்த சோரா சிபிலிஸ் என்ற பாய்சனிலிருந்து நாம் விடுபடுவோம். இந்த சோரா சிபிலிஸ் பாய்சன் நம்மை விட்டு அகன்று விட்டால் நம்மை எந்த வியாதியும் தாக்காது என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.